எல்லாம் சிவன் செயல். திருச்சிற்றம்பலம். நாம் இப்போ இருக்கிற தலம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு. திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் தலம். இந்த தலம் வந்து மிகவும் சிறப்பான தலம். அம்மையப்பர் நமக்கு ஒன்றாக இணைந்து அர்த்தநாதீஸ்வரராக அருள் செய்யும் தலம் இந்த தலம். திருமணமானவர்கள்லாம் இந்த தலத்திற்கு வந்து வழிபாடு செய்தால் அவருடைய திருமண வாழ்க்கையானது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய தலம் இந்த தலம். மற்றும் இந்த தலத்தில் இருக்கும் சிங்கார வேல மிக மிகவும் சிறப்புக்குரியவர் செங்கோட்டு வேலவர். செங்கோட்டு வேலவர் மிகவும் நமக்கு திருவருள் புரியக்கூடியவர். சிவ சிவ. நம் திருஞான சம்பந்தர் அற்புதமாக இந்த செங்கோட்டு வேலவன் பற்றி சில கருத்துக்களை நமக்கு கூறுவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம். விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவாழும் செங்கோடன் ஆகியூராமே. செங்கோட்டு வேளவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்முடைய செங்கோட்டு வேளவ பெருமானை பற்றி நம்முடைய அருணகிரிநாதர் தான் பாடிய கந்தர் அனுபூதியில் பதினோரு பாடலில் அருமையாக கூறியிருக்கிறார். கூகாயன என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவா நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. சிற்றம்பலம். கூகா என என் கிளை கூடி அழ, அப்படி என்றால் என்ன என்றால், இந்த உலகமானது பஞ்சபூதங்களால் ஆனது. அது மட்டுமல்லாமல் இந்த உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது. எனவே இந்த பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலானது, இந்த உடலை விட்டு இந்த அந்த உயிரானது பிரியும் பொழுது மண்ணிலோ நெருப்பிலோ புதை, மண்ணில் புதைப்பார்கள், நெருப்பில தீடுவார்கள். பெருமானே, அதுபோல் இந்த உயிரானது உடல் விட்டு பிரிந்து என்னுடைய சுற்றத்தார்கள் எல்லாம் என்று கூடி கூக்கா என என் கிளை கூடி அழ, என்ன அப்படி போக வைக்காத சாமி, என்னை அப்படியே இந்த உடம்புடன் உன் திருவடிகள் சேர்த்துக்கொள் சாமி. அதான் சொல்றாங்க. கூக்கா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. அப்படி போகாமல் இருப்பதற்கு எனக்கு அந்த மெய்ஞானத்தை தந்த முருகனே, சிவன் ஞானத்தை தந்த முருகப் பெருமானே, மெய்ப்பொருள் பேசியவா, நாகாசல வேலவா, நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. நாகாசல வேலவா, நாலு கவி. நாலு கவினா என்ன? வெண்பா, கலிப்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, நாலு கவி. இந்த நாலு கவியிலையும் பெருமானை, முருகப்பெருமானை பாடியவர் யார்? பெருமானை அனைவரையும் பாடியவங்க யார்? குமரகுருபரர்.
எனவே நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. சுரலோகம் என்றால் என்ன? அமராவதி பட்டினம். அங்க யாரெல்லாம் இருப்பாங்க? முப்பது முக்கோடி தேவர்கள், இந்திரர்கள் அனைவரும் இருப்பாங்க. எனவே அப்ப அங்கிருந்த அந்த அனைத்து தேவர்களையும் ஒரு கொடுமைப்படுத்துவன் யார்? சூரபத்மன். அந்த சூரபத்மனை எல்லாம் வல்ல நம்முடைய முருகப்பெருமான் வதம் செய்தார். வதம் செய்து சூரபத்மனுக்கு மரக்கருணை புரிந்தார் நம்முடைய முருகப்பெருமான். எனவே சூரபத்மனை ஒரு ஒரு பக்கம் மயிலாகவும் மற்றொரு பக்கம் சேவலாகவும் மாற்றி தன்னுடனே வைத்து கொண்டு பெருமான் நம்முடைய முருகப்பெருமான் மரக்கருணை புரிந்தார். எனவே அப்படி சூரபத்மன் வதம் செய்த பிறகு அந்த முப்பது முக்கோடி தேவர்களும் இந்திரரும் அப்படியே முருகப்பெருமானை தலைதாழ்த்தி வணங்கினார்களாம். அவர்களோட மணிமுடியெல்லாம் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் திருவடியில் பட்டதாம். அதனால்தான் சுரலோக சிகாமணியே என்று நம் அருணகிரிநாத பெருமான் அருமையாக கூறியிருக்கிறார். எனவே நாமும் இந்த வந்து அனுபூதி வரக்கூடிய இந்த ஒரு பாடலை நாம் தினமும் பாடினால் நமக்கு தினமும் நமக்கு நமக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள் புரிவார். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். கூகாயன என் கிளை கூடியழ போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவா நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
கந்தர் அனுபூதியிலிருந்து இன்னும் ஒரு சென்று மூணு சில பாடல்கள் பாடுங்களேன். முருகப்பெருமான் திருச்செவி குளிர்வதம் குளிர வண்ணம்.
தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகானினதன்பருளால் ஆசாமிகளும் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெண் காடும் புனலும் கமழும் கடலே கரவாகி கல்வியுள்ளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குலிசயுதா குஞ்சரவா சிவ யோகத்தையா மரணே. என் தாயும் என கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீத்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே.
ஆராரையும் நீத்ததன் மேல்நிலையை பேராடியேன் பெருமாறுளதோ. சீராவரு சூர்சிதை வீத்திமையோர் சூரா உலகம் குளிர் வீத்தவனே. அறிவொன்றர நின்றறிவார் அறிவேர் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ. செறிவொன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடொரு வேளவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர் கிசை விப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் மிகு தான் நினைவார் கிண்ணம் கலையும் கிருபை சுசுடரே. மதி கேட்டரவாடி மயங்கியற கதி கேட்டவமே கெடவோ கடவன். நதி புத்திர ஞான சுகாதிப திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம்.
அற்புதம், அருமையா உங்களை முருகப்பெருமான் திருவருள் நீங்கள் நிரம்ப பெற்று சைவ சைவத்தையும் வளர்க்க வேண்டும். எல்லா வல்ல முருகன் பெருமான் திருவடியும் திருவருளையும் இந்த உலகம் முழுவதும் எடுத்து உரைக்க வேண்டும். சிவ சிவ, எல்லாம் சிவன் செயல். திருச்சிற்றம்பலம்.